நாட்களாகவும் ஊதியம் 400 ரூபாயாகவும் உயர்த்தப்படும். மாணவர்களுடைய கல்வி கடன் முற்றிலுமாக தள்ளுபடி செய்யப்படும். வங்கிகளில் மினிமம் பேலன்ஸ் இல்லாதப்போ விதிக்கப்படக்கூடிய அபராதம் நீக்கப்படும். சாதிவாரி கணக்கெடுக்கும், வறுமை கோட்டு கீழே இருக்கக்கூடிய மக்கள் குறித்த கணக்கெடுப்பும் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரே நேரத்தில் ஒன்றிய அரசால் எடுக்கப்படும். முந்திரி ஏற்றுமதியாளர்களுக்கு ஒன்றிய ஏற்றுமதி ஊக்கத்தொகை 5 விழுக்காடு மீண்டும் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். பழைய முந்திரி மரங்கள் அகற்றி அதிக மகசூல் தரக்கூடிய புதிய வகை முந்திரி கன்றுகள் மானியத்துடன் வழங்கிட ஆவண செய்யப்படும். பெண்ணாடம் ரயில் நிலையத்தை தரம் உயர்த்தி தென்பகுதி மற்றும் சென்னைக்கு செல்லும் அனைத்து வகை ரயில்களும் நின்று செல்ல ஏற்பாடு செய்யப்படும். திண்டிவனம் முதல் நகரி வரையான புதிய ரயில் பாதை திட்டத்தில் ஆரணி நிலையத்திலிருந்து ஒன்னுபுரம் இணைப்பு பாதையையும் காஞ்சிபுரம் முதல் செய்யாறு இணைப்பு பாதையும் சேர்க்க வழிவகை செய்யப்படும். விழுப்புரத்திலிருந்து காட்பாடி இடையே இருவழி ரயில் பாதை அமைக்கப்படும். உளுந்தூர்பேட்டை விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து பாதூர் கிராமத்திற்கு செல்லும் வழியில் புதிய ரயில்வே மேம்பாலம் அமைக்கப்படும். உளுந்தூர்பேட்டை தொகுதிக்குட்பட்ட நகர்ப்பகுதி ரயில் நிலையத்தில் ஒரு விரைவு ரயிலாவது நின்று செல்ல ஆவணம் செய்யப்படும். சென்னை பாண்டிச்சேரி பேசஞ்சர் ரயில் விக்கிரவாண்டி ரயில் நிலையத்தில் நின்று செல்ல வழிவகை செய்யப்படும். தேஜஸ் விரைவு ரயில் விழுப்புரத்தில் நின்று செல்ல ஆவணம் செய்யப்படும். இப்படி அனைத்து மக்களுக்கான வாக்குறுதிகளை வழங்கி அவற்றை நிறைவேற்றுகிற அரசா இந்தியா கூட்டணி அரசு நிச்சயமாக அமையும். இந்தியாவுக்கு வழிகாட்டு நம்ம திராவிட மாடல் அரசுல பல்வேறு சாதனைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். தந்தை பெரியார் பிறந்த நாள் சமூக நீதி நாளாகவும், புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாள் சமத்துவ நாளாகவும் அறிவிச்சோம். ஆதிதிராவிட பழங்குடி ஆணையத்தை புதுப்பிச்சு தொடர் கூட்டங்களை நடத்தி அந்த மக்களோட கோரிக்கைகளை நிறைவேற்றிக்கிட்டு இருக்கோம். சென்னையில் திராவிட போராளி அயோத்திதாச பண்டிதருக்கு சிலையுடன் மணிமண்டபம், அவர் பெயரிலான அயோத்திதாச பண்டிதர் மேம்பாட்டு குடியிருப்பு திட்டத்திற்கு 1000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு. இதே விழுப்புரத்தில் இருக்கிற